பிதாவாகிய தேவனுடைய அன்புக்கு பாத்திரமான இதை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு நாமத்திலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். கடந்த பகுதியிலே இயேசுவின் பரிபூரணம், அதாவது நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை என்று எபிரேயர் நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை என்று வாசிக்கிறோம். எபிரேயர் ஒன்பது ஒன்பதுல பார்த்தோம், காணிக்கைகளும் பலிகளும் ஆராதனை செய்கிறவனுடைய மனசாட்சியை பூர்ணப்படுத்தக்கூடாதவைகளாம் என்பதை நாம் பார்த்தோம். எபிரேயர் பத்து ஒன்றில் பார்த்தோம், ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலும் பூர்ணப்படுத்த மாட்டாது என்று பார்த்தோம். அப்படியானால் கிறிஸ்துவானவர் நியாயப்பிரமாணத்தின் கீழானவராய் பிறந்தார், நியாயப்பிரமாண சட்டத்திட்டங்களை கடைபிடித்தார். கேள்வி என்னவென்றால், அப்படியானால் இயேசு எந்த பிரமாணத்தினாலே அல்லது எவைகளினாலே பூர்ணப்படுத்தப்பட்டார்? செயல்பாடு ஒன்று இருக்கிறது, பட்ட பாடுகள் என்று ஒரு வார்த்தை இருக்கு. பிரமாணம் எது? அந்த பாடுகளின் சார்ந்த பிரமாணம் என்ன என்பதை பற்றி தான் நாம் கடந்த பாடத்திலே பார்த்தோம். நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை என்றால் இயேசு எப்படி பூர்ணராக்கப்பட்டார் என்றுதான் பார்த்தோம். சரி, அப்புறம் ஒரு காண சில பதிலை சொன்னோம். எபிரேயர் ஏழு இருபத்தி எட்டுல நியாயப்பிரமாணமானது பலவீனமுள்ள மனுஷர்களை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்துகிறது. நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே விளங்கிய வசனமோ என்றைக்கும் பூர்ணகுமாரனை ஏற்படுத்துகிறது. அப்போ பூர்ணகுமாரனை எது ஏற்படுத்தினது என்றால் நியாய பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடு கூடிய வசனம். பாருங்கள், அந்த பிரமாணம் நமக்கு நடைமுறைக்கு எப்ப வரும் என்றால் மரித்து அவர் உயிர் தெழுந்த பிற்பாடுதான். அதாவது உயில் சாசனத்தை பற்றி நாம் படிச்சிருக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே கூடிய வசனம்தான் என்றைக்கும் பூர்ணகுமாரனை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது நமக்கு தெளிந்த ஒரு காரியமாக இருக்கிறது. இன்னும் ஒரு வார்த்தை இருக்கிறது, நமக்கு ஏழு பத்தொன்பது அது அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதே பூர்ணப்படுத்துகிறது. இது நமக்கு பொருந்துகிறது. ஆனா அவருக்கு நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே கூடிய ஆணையோடே விளங்கிய வசனமோ என்றைக்கும் பூர்ணகுமாரனை ஏற்படுத்துகிறது. அப்போ ஆணை, ஓர் ஆணை, இரண்டு மாறாத விசேஷங்கள் என்றெல்லாம் எபிரேயர் நிருபத்தில் ஒரு பாடம் பதிவில் இருக்கு. நீங்க கவனிச்சுக்கலாம் அது. சரி, இப்பொழுது நம்ம இந்த தொடர்ச்சியை நம்ம இன்னும் பார்க்கணும். அப்போ இயேசு புதிய பிரமாணம் எப்பொழுது நடைமுறைக்கு வந்தது? எபிரேயர் ஒன்பது பதினாறு பதினேழு, ஏனென்றால் எங்கே மரண சாதனம் உண்டோ அங்கே அந்த சாதனத்தை எழுதினவனுடைய மரணமும் உண்டாக வேண்டும். அப்படியானால் இந்த பாடமானது, இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது? இயேசுதான் அந்த சாசனத்தை எழுதினார். எழுதினவனுடைய மரணம் உண்டாக வேண்டும். பதினேழாம் வசனம் சொல்றாரு, எப்படி எனில் மரணம் உண்டான பின்பே மரண சாதனம் உறுதிப்படுத்தப்படும், அது எழுதினவன் உயிரோடு இருக்கையில் அதற்கு பலன் இல்லையே என்று சொல்றார். சரி, இதுதான் அந்த வார்த்தை. அப்ப புதிய பிரமாணம் எப்பொழுது நடைமுறை வந்ததுன்னா இயேசு மரித்த பிற்பாடு. அப்ப நியாயப்பிரமாணத்தை யார் நிறைவேற்றினதுன்னு சொல்லி நம்ம எபேசியர்லையும் கொலோசியர்லையும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். இன்னும் ஒரு கேள்வி கேட்டோம், நியாயப்பிரமாணமானது யாரையாயிலும் பூர்ணப்படுத்தினதா? எபிரேயர் ஏழு பதினெட்டு பத்தொன்பதுல முந்தின கட்டளை பலவீனம் உள்ளதும் பயனற்றதுமாய் இருந்தது நிமித்தம் மாற்றப்பட்டது. எதையாவது பூர்ணப்படுத்தினதா என்று பார்த்தால் ஏழு எபிரேயர் பத்தொன்பதுல நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை. அப்ப எது பூர்ணப்படுத்துகிறது என்றால் அதிக நன்மையான நம்பிக்கை வருவிப்பதே பூர்ணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினால தான் நம்ம தேவன்கிட்ட சேருகிறோம். அப்ப நியாயப்பிரமாணத்தில் பூர்ணம் இருந்ததா இல்லையா என்று நம்ம ஒரு கேள்வி கேட்டோம். எபிரேயர் பத்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு வாசிச்சோம். அப்படி பூர்ணப்படுத்தல் உண்டாயிருக்குமானால் எபிரேயர் பத்து ரெண்டுல பூர்ணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்தப்படுகிறது நிறுத்தப்படும் அல்லவா? சரி, அப்படி நிறுத்தப்படாததுனால என்ன என்ன சொல்ல வர்றாரு? அப்படி நிறுத்தப்படாதபடியால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவு கூறுதல் உண்டாயிருக்கிறது. அப்போ இந்த பலிகள் அதாவது எபிரேயர் பத்து நாலு, காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே. அப்படியானால் இதற்கான வேலைகளை அவங்க செய்து கொண்டிருந்தாங்களா, செய்யவில்லையா? பாருங்க, பிதாவாகிய தேவன் தாம் மோசேயின் மூலமாய் கொடுத்த பிரமாணத்தை மாற்றுவதை குறித்து அந்த பிரமாணம் எத்தன்மையுள்ளதென்று துள்ளதாய் கொடுக்கப்பட்டிருந்தது என்று சொல்றார். மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்ட பிரமாணத்தில் பாவ நிவர்த்தி இருந்ததா, பாவ மன்னிப்பு இருந்ததா? பாருங்க, ரெண்டுமே அந்த வார்த்தை இருக்கிறது. ஆனால் மனசாட்சியை பூர்ணப்படுத்தவில்லை என்று மட்டும் நமக்கு தெரியும். யாத்திராகமம் முப்பது பதினைந்து, லேவியராகமம் நாலு இருபது இருபத்தாறு முப்பத்தொன்று முப்பத்தைந்துல, லேவியராகமம் ஐந்து பதிமூணுல பாவம் மன்னிப்பு இருந்தது, பாவ நிவர்த்தி இருந்தது. இப்போ பாவத்தை நிவர்த்தி இருந்ததுன்னா பாவ நிவர்த்தி செய்ய இல்லைன்னு சொல்றாரே. அப்போ மனசாட்சியை பூர்ணப்படுத்தாமல் இருந்திருக்கிறது. பாருங்க, மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்ட பிரமாணத்திலே மனசாட்சியை பூர்ணப்படுத்துகிற அளவுக்கு பாவ நிவர்த்தி இல்லை. இங்கே தான் நம்ம கவனிக்கிற பாயிண்ட். அப்போ பாவ நிவர்த்தி இருந்தாலும் மனசாட்சியை பூர்ணப்படுத்த கூடாதவைகளா இருந்தது. எபிரேயர் ஒன்பது ஒன்பது, அந்த கூடாரம் இக்காலத்திற்கு உதவுகிற ஒப்பனையா இருக்கிறது, அதற்கேற்றபடி செலுத்தப்பட்டு வருகிற காணிக்கைகளும் பலிகளும் ஆராதனை செய்கிறவனுடைய மனசாட்சியை பூரணப்படுத்தக்கூடாதவைகளாம். பாருங்க, மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்ட பிரமாணத்திலே மனசாட்சியை பூர்ணப்படுத்துகிற அளவுக்கு பாவ நிவர்த்தி இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ எபிரேயர் ஏழு பத்தொன்பது ஏற்கனவே படிச்சிட்டோம். நியாயப்பிரமாணமானது ஒன்னையும் பூர்ணப்படுத்தலை. இப்போ பலிகளை செலுத்த வர்றவங்களையும் அது பூர்ணப்படுத்தலை, பூர்ணப்படுத்துகிற அளவுக்கு நிவர்த்தி செய்யவில்லை. ஏன்னா எபிரேயர் பத்து நாலுல சொல்றாரு, அல்லாமலும் காளை வெள்ளாட்டுக்கடா இவருடைய ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதேன்னு சொன்னார். ஆனால் அங்கே பாவ நிவர்த்தி இருக்குன்னு சொன்னார். அப்போ என்ன புரிஞ்சுக்கிறோம்? மனசாட்சியை அது பூர்ணப்படுத்துகிற அளவுக்கு நிவர்த்தி இல்லை. இப்படி பத்து ரெண்டு மூணுல ஒரு விவாதம் உண்டாயிருச்சு இல்லையா? பூர்ணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்தப்படுகிறது நிறுத்தப்படும் அல்லவா? அப்படி நிறுத்தப்படாதபடியால் பாவங்களை உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவுகூர்தல் உண்டாயிருக்கிறது. சரி, கேள்வி கேட்போம். மோசேயின் பிரமாணத்தில் நித்திய மீட்பு இருந்ததா? ஆனா இயேசுனுடைய காரியத்தில் இப்படி ஐந்து ஒன்பதுல தாம் பூர்ணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி என்று ஒரு வார்த்தை இருக்கு.
நித்திய ரட்சிப்பு இருந்தால் என்று ஏன் விவாதிக்க வேண்டும்? எபிரேயர் ஒன்பது பதினஞ்சு. ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு, பாருங்க, அப்போ முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் பாவங்களுக்கு மன்னிப்புக்கு பாவங்களுக்கு பலிகள் செலுத்தினாலும் நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணம் அடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்கிறார். அப்போ மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்ட பிரமாணங்கள் நித்திய கட்டளை என்கிறாரே, அது எப்படி? இதுதான் நித்திய கட்டளையா? அது நித்திய கட்டளை இல்லையா? லேவியராகமம் பத்து பதினொன்று வசனங்களில் கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்ன சகல பிரமாணங்களையும் அவருக்கு போதிக்கும்படிக்கும் இதுவே உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டளையாய் இருக்கும் என்றார். இது லேவியராகமம் பத்து பதினொன்று, பத்து பதினஞ்சு, பதினாறு முப்பத்தி நாலு, பதினேழு ஏழு. பாருங்க, அப்போ இது தலைமுறை தோறும் நித்திய கட்டளையா இருக்கு இல்லையா? அப்ப யாருக்கு? அவங்க தலைமுறையில அது நித்திய கட்டளை. யாருக்கு? பூமிக்குரிய இஸ்ரவேலர்களுக்கு இது தலைமுறை தோறும் நித்திய கட்டளை. இப்போ அது முடிஞ்சு போச்சு, அந்த தலைமுறையும் ஒளிஞ்சு போச்சு. ஒளிஞ்சு போச்சுன்னா ஒரு தேசமா இராதபடி கிபி எழுபதுல அழிக்கப்பட்டது. இனிமே ஆவிக்குரிய காரியமாக, ஆவிக்குரிய பிரமாணமாக கொடுக்கப்பட்டது. இப்போ மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்ட பிரமாணம் சரீரத்திற்கேற்ற சடங்குன்னு சொல்றார். எபிரேயர் ஏழு பதினாறுல அவர் மாம்ச சம்பந்தமான கட்டளையாகிய நியாயப்பிரமாணத்தின்படி ஆசாரியர் ஆகாமல். எபிரேயர் ஒன்பது பத்து இவைகள் சீர்திருத்தல் உண்டாகும் காலம் வரைக்கும் நடந்தேறும்படி கட்டளையிடப்பட்ட போஜன பானங்களும் பலவித ஸ்நானங்களும் சரீரத்திற்கேற்ற சடங்குகளுமே இல்லாமல் வேறல்ல. சரி, இன்னும் ஒரு கேள்வி கேட்போம். மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்ட பிரமாணத்தில் நீதிமான்கள் ஆக்கப்பட்டார்களா? பூரணப்படவில்லை. நீதிமான்களாயிருந்தார்களா? எசேக்கியேல் பதினெட்டு ஐந்திலிருந்து ஒன்பதுல நியாயப்பிரமாணத்தில் அதின் காலத்தில் வாழ்ந்தவர்கள் நீதிமானாய் இருந்தார்கள். சகரியாவும் அவருடைய மனைவியும் நீதிமான்களாக இருந்தார்கள். இதற்கு ஒரு இந்த கிரேஸ் டாக்டரின் மக்கள் ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. இது நியாயப்பிரமாணத்தில் இல்லை, கர்த்தரிட்ட கட்டளையின்படி அப்படின்ட்டு. ஆ சரி, கர்த்தரிட்ட கட்டளை தான் என்னது? அன்றைய நாட்களில் இந்த பிரமாணத்தில் இல்லாமல் எந்த பிரமாணத்தில் வாழ முடியும் அவங்களால? பாருங்க, லூக்கா ஒன்று ஐந்து ஆறில் யூதேயா தேசத்தின் ராஜாவாகிய ஏரோதி நாட்களில் அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் சகரியா என்னும் பேர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான். அவன் மனைவி ஆரோனுடைய குமாரத்தில் ஒருத்தி, அவள் பேர் எலிசபெத்து. அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும். அது நியாயப்பிரமாணம் இல்லையாமா, அது கர்த்தரிட்ட கட்டளையாமா. அது வேற என்ன கட்டளை அது? பாருங்க, எவ்வளோலாம் அந்த உருட்டு உருட்டுறாங்க பார்த்தீங்களா? பாருங்க, அப்போ உங்க நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிஞ்சு ஆகலையா? கர்த்தர் என்ன சகல கற்பனைகளையும் நியமங்களையும் கொடுத்தாரோ அதன்படி நீதிமானா இருந்தாங்க.
மத்தேயு ஒன்று பத்தொன்பது, மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பு அவள் நீ புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவர் எந்த பிரமாணத்தின்படி அவர் நீதிமானா இருந்தார்? நீதிமானா இருந்திருக்காரா இல்லையா? சரி, இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கெல்லாம் எந்த பிரமாணம் தான் அவங்களுக்கு இருந்தது? பாருங்க, அவங்க கலாத்தியர் ரோமர்ல சொல்லப்பட்ட காரியத்தை தவறா புரிந்து கொண்டு இன்றைக்கு நியாயப்பிரமாணத்தின் காரியத்தில் யாரும் நீதிமானா இருக்க முடியாதுன்னு தான் அந்த வசனங்கள் சொல்லுது. நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் வாழ்ந்தவங்க யாரும் நீதிமானா இருக்க முடியாதுன்னு சொல்லவே இல்லை. பழைய பிரமாணத்தில் நீதிமானாக முடிந்தாலும் விடுதலை, அதாவது ரட்சிப்பு இருந்தான்னு கேட்டீங்கன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்று முப்பத்தி ஒன்பது, மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளில் நின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாது இருந்ததோ, பாருங்க, விடுதலையாகி, அது ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அப்போ நியாயப்பிரமாணத்தில் நீங்கள் எவைகள் நின்று விடுதலையாகி, அதில் அதில் விடுதலையா பாவத்திலிருந்து அந்த நிவர்த்தியிலிருந்து பூர்ணத்திலிருந்து அவங்க வரவே இல்லை, முடியல. பாருங்க, அது அதில் தான் அவங்க நீதிமானாக்க கூடாது இருந்ததோ, விசுவாசிக்கிறவன் எவனும் அவையன் என்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. அப்போ ஏன் குழம்பணும் நம்ம? பாருங்க, அப்போ இந்த முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் நடந்த அக்கிரமங்களும் எதனால விடுதலையாக்கப்படுது? நியாய இயேசு கிறிஸ்துடைய மரணத்தினாலே. பாருங்க, அப்போ இந்த விடுதலை பற்றி இங்கே பேசாமல் இருந்தால் நீதிமான்காக்கப்படக்கூடாது இருந்ததுன்னா அது சரியான புரிஞ்சுக்க முடியாது. விடுதலை ஆகி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ அவர்கள் நீதிமான்களா இருந்தாலும் விடுதலை ஆகாமல் இருந்தார்கள் என்பதுதான் கருத்து. சரியா? இப்போ மோசேயின் பிரமாணத்தில் பிழைப்பு இருந்ததா? நிச்சயமாக. எசேக்கியேல் பதினெட்டு ஒன்பதுல என் நியாயங்களின் கட்டளையின்படி நடந்து நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று சொல்றார். பிழைப்பு இருந்தது. ஆனால் பரிபூர்ணப்படுத்துதல், மனசாட்சியை சுத்திகரித்தல், நித்திய ரட்சிப்பு, ஆத்தும மீட்பு இருந்த பிரமாணமாக நம்முடைய கர்த்தர் கொடுக்கவில்லை. பிதாவாகிய தேவனுக்கு வேறொரு திட்டம் இருந்தது. நித்திய ரட்சிப்பு கொடுப்பதில் பிரமாணத்தை மாற்றுவது குறித்து அவருக்கு தீர்மானத்தை, அவருக்கு வேற ஒரு தீர்மானம் இருந்தது. என்ன தீர்மானம்? சகலமும் கிறிஸ்துவுக்குள்ள தான் கூட்டப்படணும், கிறிஸ்துவ மூலமாக தான் ரட்சிப்பு கொடுக்கணும். அப்போ சார் நாலு பன்னிரெண்டுல அவராரை அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை என்ற ஒரு காரியத்தை கொடுத்திருந்தார். சரி, அப்படியானா இயேசு இயேசுவை யார் பூர்ணப்படுத்தினது? எபிரேயர் ரெண்டு பத்து, ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூர்ணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது. பாருங்க, ஒரு பாடுகள், அதற்கு ஒரு சட்டங்கள். நியாயப்பிரமாணத்தின்படி பூர்ணப்படுத்தல் இல்லை என்று நாம படிச்சிட்டோம்.
அப்ப இயேசு தீர்க்க தரிசனங்களையும் நியாயப்பிரமாணத்தையும் நிறைவேற்ற தான் வந்தார்னு படித்தோம். ஒரு பலியும் காணிக்கையும் அவர் விரும்பாம சரீரத்தை ஆயத்தப்படுத்தினார் என்பதையும் நாம் பார்த்துட்டோம். அப்படியானால் இயேசுவை பூரணகுமாரனாக ஏற்படுத்தினது என்ன? பூர்ணப்படுத்தினது யார்? ஏழு எபிரேயர் ஏழு இருபத்தெட்டு, நியாயப்பிரமாணமானது பலவீனம் உள்ள மனுஷர்களை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்துகிறது. நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடு கூடிய விளங்கிய வசனமோ என்றென்றைக்கும் பூர்ணகுமாரனை ஏற்படுத்துகிறது. எபிரேயர் ரெண்டு பத்திலோட சொல்லுது, ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூர்ணப்படுத்தினார். இன்றைக்கு நாம் பின்பற்றும்படியான மாதிரியான அடிச்சுவடு யாருடையது? அது நியாயப்பிரமாணமா அல்லது புதிய பிரமாணமா அல்லது மாதிரியை பின் வைத்துள்ளாரா? அப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்டோம், இயேசுவினுடைய பூரணம் நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோட கூடிய வசனமோ என்றென்றைக்கும் பூர்ணரான குமாரனை ஏற்படுத்துகிறது என்று நாம் பார்த்தோம். நியாயப்பிரமாணத்தினால் பூர்ணம் அப்படி இருக்கிறது மாதிரி நம்ம பார்க்கல. அப்ப இன்றைக்கு நாம் பின்பற்றும்படியான மாதிரியான அடிச்சுவடு யாருடையது? ஒன்று பேதுரு ரெண்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று வரைக்கும் இந்த கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடு. அந்த அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி மாதிரியை பின் வைத்து போயிருக்காரு. நன்மை செய்து பாடுபடணும், அநியாயமாக பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாக சகிக்கணும். நம்முடைய அப்போதான் கிருபை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒன்று பேதுரு நாலு ஒன்றில் சொல்றாரு, நமக்கு நமக்காக மாம்சத்தில் பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள். அப்போ நம்ம மாம்சத்தில் பாடுபடுவதற்கான சிந்தை கிறிஸ்துவின் சிந்தை, அதை நாம தரித்து கொள்ளணும். ஏன்னா மாம்சத்தில் நம்ம பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கிற காலம் வரைக்கும் மனுஷனுடைய இச்சையின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். ஒன்று பேரு நாலு ரெண்டு. அப்ப இயேசுனுடைய நுகம் பின்பற்ற முடியாததா இருக்கா, இல்லை மெதுவாகவும் லகுவாகவும் இருக்கா? அநேக மக்கள் இயேசுடைய நுகம் கடுமைன்றாங்க. அநேக மக்கள் வந்து பின்பற்ற முடியாத நுகம்னு சொல்றாங்க. ஆனால் அவர் நமக்கு அப்படி சொன்னது கிடையாது. நான் சாந்தமும், மத்தேயு பதினொன்று இருபத்தொம்போது முப்பது, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கின்றார். அப்ப இயேசுவினுடைய நுகமும் இயேசுவினுடைய சுமையும் லகுவானது.
லகுவான சொல்லும் பொழுது நம்ம கடினமான சொல்ல முடியாது. இடுக்கமும் அழுத்தமும் நிறைந்தது நிச்சயமாகவே. கடினமானது என்று யார் சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா பின்பற்ற முடியாத மக்கள் தான். ஆனால் அவர் லகுவானது சொல்றார். அது பாடுகள் நிறைந்தது, அழுத்தம் நிறைந்தது. நாம் கிறிஸ்துவை போல நடக்கும்போது லகுவா இருக்கும், இல்லைன்னா இருக்காது கண்டிப்பா. யூதர்களைப் போல நடந்தால் அது கடினமாகத்தான் இருக்கும். இயேசுவானவர் நமக்கு முன்னே ஓடினது நாம் பின்பற்ற வேண்டிய பிரமாணமா? எபிரேயர் ஆறு இருபது, நமக்கு முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராக நமக்காக திரைக்குள்ளே பிரவேசித்திருக்கிறார். எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்று, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடணும். நமக்கு எல்லா விதத்திலும் மாதிரியாக இருக்கார். எந்த விதத்தில்? சோதிக்கப்பட்ட வகையில். ஐயோ எனக்கு பெரிய பாடா இருக்கே, எனக்கு ஒரு தாங்க முடியாத துன்பமா இருக்கே, என்னால் சகிக்க முடியலையே அப்படின்ற ஒரு பாடு நமக்கு இல்லை. எபிரேயர் நாலு பதினஞ்சு சொல்றாரு, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் சொல்றார். அப்ப எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டிருக்காரா? அவர் பாவம் இல்லாமல் இருக்காரா? அப்ப ஏன் நாமும் அவரை ஏன் பின்பற்ற முடியாதுன்னு சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. நாம் இயேசுவின் சிந்தை ஆயுதமாக தரித்துக் கொள்ள வேண்டுமா? ஆமாம். ஒன்று பேதுரு நாலு ஒன்று ஏற்கனவே படித்தோம். நமக்காக மாம்சத்தில் பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கன்னு படித்தோம். அதில் வெக்கப்படாமல் நாம் பாடுபடணும். ஒருவன் ஒன்று பேர் நாலு பதினாறு, ஒருவன் கிறிஸ்தவனாக இருப்பதினால் பாடுபட்டால் வெக்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். வெக்கப்படக்கூடாது. வெக்கம் வருமா? வெக்கப்படாமல் இருந்துன்னா வெக்க வரும், கண்டிப்பாக வரும். பாருங்க, அநேக மக்கள் வெக்கப்பட்டாங்க. வெக்கப்படாத ஊழியக்காரனா இருக்கணும். ரோமர் ஒன்று பதினாறுல சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன்னு சொல்றார். தீமோத்தேயுக்கு சொல்லும் பொழுது வெக்கப்படாத ஊழியக்காரனாருன்னு சொல்றார். அவருடைய பாடுகளுக்கு நாம் பங்காளிகளாகணும். இதுதான் நம்மளை இன்னைக்கு பூர்ணப்படுத்தும். பாருங்க, புதிய பிரமாணம். இயேசு பிரமாணத்தின் நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டு ஆணையோ ஆணையோடு கூடிய வச வசனத்தினாலே பூர்ணமா பூர்ணகுமாரன் ஏற்படுத்தினது. இன்றைக்கு அவருடைய வசனம், அவருடைய பாடுகள் நம்மை பூர்ணத்திற்கு கொண்டு செல்கிறது.
ஒன்று பேதுரு நாலு பன்னிரெண்டுல, பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றியிருக்கிற அக்னி குறித்து ஏதோ புதுமை என்று திகையாதீர்கள், திகையாமல். பதிமூணு, கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். அவரோடு நாம் பாடுபடணும். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பனிரெண்டு. அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரை நம்மை மறுதலிப்பார். அவருடைய நிந்தையை நாம் சுமக்கணும். எபிரேயர் பதிமூணு பன்னெண்டு பதிமூணு. ஆகையால் நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திலே புறப்பட்டு போக கடவோம். அவர்தான் நமக்கு துவக்கினார், முடிக்கிறவர் இயேசுதான். எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு மூணு வரைக்கும் அந்த வார்த்தைகளை வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடந்த நமக்கு வழியில் தான் அந்த பாதையிலே பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டுலேருந்து முப்பது வரைக்கும் நம்ம வாசிச்சோம். சரி, அப்படியானால் இயேசு எப்படி பூர்ணராக்கப்பட்டார்னு பார்த்தோம், நாமும் எப்படி பூர்ணராக்கப்பட முடியும் என்பதையும் பார்த்தோம். நியாயப்பிரமாணத்தில் ஒரு பூர்ணப்படுத்தல் இல்லை என்பதை பார்த்தோம். நியாயப்பிரமாணத்தில் பாவ நிவர்த்தி இருந்தாலும் மனசாட்சியை பூர்ணப்படுத்துகிற அளவுக்கு இல்லை என்பதை நாம் பார்த்தோம். நியாயப்பிரமாணத்தின் காலத்திலே வாழ்ந்தவர்களும் அவர்கள் விடுதலையாகி ரட்சிக்கப்படக்கூடியாம இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவின் மூலமாக விடுதலையாக்கப்பட்டிருக்கிறாங்க, நீதிமானாகவும் ஆக்கப்பட்டிருக்காங்க. அன்றைக்கு நியாயப்பிரமாணத்தில் வாழ்ந்தவர்கள் நியாயப்பத்தின் கீழாக நீதிமான்களாகவும் இருந்தார்கள். விடுதலையாகி நீதிமானா இல்லை. அப்போ இப்போ இந்த பிரமாணத்தில் விடுதலையாகி நீதிமானாக இருக்கிறோம். இதுவரை உங்களுடைய கவனத்திற்கும் நீங்கள் இதை கவனித்ததற்காகவும் உணர்ந்து கொண்டதற்காகவும் நன்றி சொல்லுவோம். உங்களுடைய கேள்விகளை நீங்கள் பாக்ஸில் எழுதுங்க அல்லது ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். இன்னும் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் அப்படி ஏதாவது மற்றவங்க இடறது மாதிரி ஒரு கேள்வி இருந்தால் நீங்கள் தனிப்பட்ட வகையில் கேளுங்க. ஏன்னா நம்ம கட்டுவிக்கிற நோக்கத்தோடு தான் எல்லா வேலையும் செய்கிறோம். யாரையும் நம்ம இடித்து போடாமல் இருக்க வேண்டியது நம்முடைய பாகம். ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாக இருக்கிறதான இரக்கம் நிறைந்த பிதாவே, என்னுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி பூர்ணராக்கப்பட்டார் என்பதை நாங்கள் கண்டுகொண்டோம். நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை என்பதையும் நாங்கள் அறிந்து கொண்டோம். பிதாவை, அப்படியானால் இயேசுவானவர் நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடு கூடிய விளங்கிய வசனமோ என்றென்றைக்கும் பூர்ணகுமாரனாக அவர் ஏற்படுத்தினது என்பதையும் நாங்கள் கவனித்தோம்.
பிதாவே, அவைகள் மனசாட்சியை பூர்ணப்படுத்தக்கூடாத பிரமாணமாய் இருந்தது. கிறிஸ்துவானவர் இரத்தத்தினாலே செத்த கிரியைகளை சுத்திகரித்து மனசாட்சியை பூர்ணப்படுத்துகிற அளவுக்கு, நித்திய ரட்சிப்பை கொடுக்கிற அளவுக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தி எங்களை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கியிருக்கிறீர். பிதாவே, மரணம் உண்டான பின்பே புதிய பிரமாணங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நியாயப்பிரமாணங்களும் தீர்க்கதரிசனங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை கவனித்தோம். பிதாவே, முந்தின கட்டளைகளை மாற்றினீர் என்பதையும் கண்டுபிடித்தோம். ஆகவே நாங்கள் இன்று இயேசுவினுடைய அடிச்சுவடும் இயேசுவினுடைய பிரமாணத்தையும் அவருடைய மாம்சத்தில் பட்ட பாடுகளையும் தொடர்ந்து கடைபிடிக்க எங்களை தகுதிப்படுத்தி ஆசீர்வதித்து அதன் மூலமாய் அவருடைய பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய சுமை லகுவாகவும் மெதுவாகவும் இருக்கிறபடியினால் ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு தாழ்மையான இருதயத்தை தந்து ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பு உள்ளங்களே.